Chromepet பகுதி 28வது வார்டு மாணவர் அணி தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் 78வது சுதந்திர தின விழாவினை முன்னிட்டு பள்ளி குழந்தைகளுக்கு விளையாட்டு உபகரணங்கள் வழங்கி சிறப்பித்தனர். தமிழக வெற்றிக் கழகம் செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட மாணவர் அணி தலைமை குரோம்பேட்டை பகுதி தாம்பரம் மாநகராட்சி 28வது வார்டு சார்பில் 78வது சுதந்திர தின விழாவினை முன்னிட்டு குரோம்பேட்டை இயங்கி வரும் சர்வதேயா தொடக்கப்பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு 5000 மதிப்புடைய விளையாட்டு உபகரணங்கள் வழங்கும் நிகழ்ச்சி குரோம்பேட்டை பகுதி வழக்கறிஞர் ரவிபாபு தலைமை ஏற்பாட்டில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட மாணவரணி தலைவர் தாம்பரம் பிரவீன்குமார் மற்றும் பல்லாவரம் பகுதி மாணவரணி தலைவர் சசிகுமார், பாலாஜி சுபாஷ், டெல்லி புகழேந்தி, மனோ, விக்கிதாசன் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு carrom board, cricket bat, tennis bat மற்றும் செஸ் போர்டு உள்ளிட்ட பல்வேறு வகையான விளையாட்டு உபகரணங்களை வழங்கி சிறப்பித்தனர். உடன் நிகழ்ச்சியில் 28வது வார்டு முக்கிய பொறுப்பாளர்கள் G. Suresh, V. Ajithkumar, E. Karthik, M. Vignesh, R. Rajesh என்கின்ற Appu, P. Sherif, K. Venugopal, S. Mugilan, R. Vijay, M. Kumar, மகளிர் ஆர். வைத்தீஸ்வரி, ஆர். ராஜலட்சுமி. இதில் சர்வதேயா துவக்கப்பள்ளியின் தலைமை ஆசிரியர் உமா டீச்சர் மற்றும் ராதா டீச்சர், ராஜேஸ்வரி டீச்சர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
ஏஜ் வந்து குறைஞ்சிடுறாங்க. மைக் வேணுமா? அங்க ரொம்ப சவுண்டா கேக்குது. இங்க.
கவனி, பேசாம இருக்க முடியாதா? அமைதியா இரு.